கிறிஸ்து இயேசுக்குள்ளான உங்கள் அனைவருக்கும் சமாதானம் உண்டாவதாக. இன்றைய தியானத்திற்காக எடுத்துக்கொள்ளப்பட்ட வேத வசனம் எரேமியா இருபத்தி ஒன்பது பதிமூன்று. உங்கள் முழு இருதயத்தோடும் என்னை தேடினீர்களானால் என்னை தேடுகையில் கண்டுபிடிப்பீர்கள். அல்லேலூயா. எரேமியா தீர்க்கதரிசி மூலமாக இஸ்ரேல் ஜனங்களுக்கு கொடுக்கிற ஒரு ஆலோசனை, ஆண்டவரை எப்படி தேடணுமா? முழு இருதயத்தோடு தேடணும். அப்படி முழு இருதயத்தோடு நாம் தேடும்போது அவரை நாம் கண்டுபிடிக்க முடியும்னு சொல்றார். பழைய ஏற்பாட்டில் இஸ்ரேல் ஜனங்களுக்கு பத்து கற்பனைகளை மோசே மூலமாக ஆண்டவர் கொடுத்தார். ஆனால் இந்த புதிய ஏற்பாட்டு காலத்தில் கிருபை நாட்களில் கர்த்தர் அந்த பத்து கற்பனைகளை சுருக்கி ரெண்டு கற்பனையாக நமக்கு கொடுத்துருக்கிறார். அந்த ரெண்டு கற்பனை என்னன்னு சொன்னாக்கா, முதலாவது கற்பனை, உன் தேவனாகிய கர்த்தரிடத்தில் உன் முழு இருதயத்தோடும் முழு ஆத்மாவோடும் முழு மனதோடும் முழு பலத்தோடும் அன்பு கூறுவாயாக என்பதே பிரதான கற்பனை. இதற்கு ஒப்பாக இருக்கிற ரெண்டாம் கற்பனை என்னவென்றால், உன்னிடத்தில் நீ அன்பு கூறுவது போல் பிறனிடத்தில் அன்பு கூறுவாயாக என்பதே. இவைகளிலும் பெரிய கற்பனை வேறு ஒன்றுமில்லை என்றார். பாருங்கள், பத்து கற்பனை, அதை சுருக்கி அவருடைய ஜனங்களுக்கு கிருபையாய் ரெண்டு கற்பனையாய் மாற்றி கொடுத்திருக்கிறார். அந்த கற்பனையில் கூட சொல்கிறாரு, நம்ம ஆண்டவரிடத்தை எப்படி அன்பு கூற வேண்டுமா? முழு இருதயத்தோடு, முழு உள்ளத்தோடு, முழு பலத்தோடு. ஆஃப் ஆஃப் இல்லை, ஃபிஃப்டி ஃபிஃப்டி அல்ல, முழுசாக முழு மனதோடு அன்பு கூற வேண்டும்னு சொல்கிறார். பாருங்கள், அப்படி அன்பு கூறும்போது, முழு மனதோடு நாம் தேடும்போது அவர் நமக்கு வெளிப்படுவார், நாம் கண்டடைவோம், காண்போம். ஆகவே ஒருவேளை இதுவரைக்கும் நமக்கு நம்முடைய வாழ்க்கையில் ஆண்டவருக்கு பாதி உலகத்துக்கு பாதி அப்படி இல்லாதபடிக்கு இருந்திருக்கும். ஆனால் இனி அப்படி இல்லாதபடிக்கு இந்த வார்த்தையை நாம் கேட்கிற தியானிக்கிற இந்த நாள் முதற்கொண்டு நம்ம ஆண்டவரை முழுமையாக தேடுவோம், முழு மனதோடு தேடுவோம், முழு மனதோடு அன்பு கூறுவோம், முழு சிந்தையோடு பலத்தோடு அன்பு கூறுவோம். கர்த்தர் நமக்கு வெளிப்படுவார். வெளிப்படுவது மாத்திரமல்ல, மக்களுடைய அவரை தேடுகிற மக்களுடைய அனுதின தேவைகளை சந்திக்கிறவராய் கிருபையாய் இருக்கிறார். ஆகவே நாம் முழு மனதோடு தேடுவோம், முழு மனதோடு நாம் அன்பு கூறுவோம். ஆண்டவர் கூட நமக்காக முழுசுமாய் தன்னுடைய சரீரத்தில் கடைசி சொட்டு ரத்தம் சிந்துற வரைக்கும் அவர் பாடுபட்டார். முழு சரீரத்தையும் ஜீவ பலியாக நமக்கு ஒப்பு கொடுத்தார். ஆகவே நாமும் கூட அவரை போல முழுசாக ஆண்டவரை நாம் தேடுவோம், முழுசாக நாம் அன்பு கூறுவோம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. செபிப்போம். நேசிக்கிற நல்ல தகப்பனே, இந்த நல்ல கொடுத்த நல்ல வார்த்தைக்காக நன்றி. ஆமாம் ஆண்டவரே, நாங்கள் முழு மனதோடு நாங்கள் தேடும்போது உம்மை கண்டடைவோம்னு சொல்லி பார்க்குறோம். எரேமியா சொன்னாரப்பா. ஆகவே நாங்கள் இது வரைக்கும் ஒரு வேளை அரைக்குறையாக தேடி இருந்தாலும் கூட தயவாய் மன்னித்து இனிமேல் நாங்கள் முழு மனதோடு தேடக்கூடிய அந்த வைராக்கியத்தில் இருக்க உதவி இயேசு நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன். நம்முடைய கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையிலும் அவரை அறிகிற அறிவிலும் வளருங்கள். அவருக்கு இப்பொழுதும் என்றென்றைக்கும் மகிமை உண்டாவதாக. நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபை உங்கள் அனைவரோடு கூட இருப்பதாக. ஆமேன், ஆமேன், ஆமேன்.